இந்த ஊர்ல நல்ல பார்லர்லாம் இருக்கா?
எல்லாம் இருக்கு. என்ன ஐஸ்வர்யா இப்படி கேட்டுட்ட? எங்க மதுரைய பத்தி நீ என்ன நினைச்ச? உங்க ஊர்ல இருக்க பெரிய பியூட்டி பார்லரும் அது எல்லாமே எங்க ஊர்லயும் இருக்கு. எங்க ஊர்ல இல்லாததே கிடையாது, தெரியும்ல?
சரி வாங்க போலாம்.
ம்.
ஆ அத்தை.
என்னங்கடி புதுசா வந்தவளும் நீங்களும் சேர்ந்து ஜோடி போட்டு கிளம்பிட்டிய?
ஆமா அத்தை, நாளை காலையில இந்நேரம் நம்ம வீட்ல கல்யாணம் நடந்துட்டு இருக்கோம். அதனால பார்லருக்கு போய் லேசா ஃபேஷியல் அது இதுன்னு பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம்.
ம்.
அத்த, ஃபேஷியல் மட்டும் இல்ல, ஆ பெடிக்யூர் பண்ணணும், மெனிக்யூர் பண்ணணும், அப்புறம் ஐப்ரோஸ் த்ரெட் பண்ணணும், ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வரணும். ம்
ம்.
இவ என்னடி அந்த கியூரு இந்த கியூருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஐயோ அப்பத்தா, அது ஒண்ணும் இல்ல அப்பத்தா.
ஆ,
நகம் வெட்டுறது, நகம் பாலிஷ் பண்றது, முடிய நேராக்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு வரணும்னு சொல்றா.
ஆக மொத்தம் எங்க பிள்ளைங்க காசை கறி ஆக்க போறீங்க.
ஆ நாங்க போயிட்டு வரோம் அத்தை.
போங்க போங்க.
ம்.
வா.
மா, இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்களே சும்மா கூட்டிட்டு போலாமா?
ஏய், அவங்க எதுக்குடி?
பரவாயில்லம்மா, பார்லர்ல இந்த மாதிரி அஞ்சு பேர் ஒன்னா போனா டிஸ்கவுண்ட் கொஞ்சம் அதிகமா தருவாங்க. அமௌண்ட் படி பார்த்தா நமக்கு கம்மியாகும்ல.
ஆ அப்படியா சொல்ற?
ஆமா
ஓ இரு வரேன். ஆ அத்தாச்சி,
என்ன மதனி?
நாளைக்கு கல்யாணம் நடக்கிறதுனால நாங்க பார்லருக்கு போய் ஃபேஷியல் பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம். நீங்களும் வரீங்களா?
இல்ல மதனி, நமக்கு எதுக்கு இந்த ஃபேஷியல் இதெல்லாம்? கல்யாண வீட்டுக்காரங்க நீங்க தான். நீங்க தான் மாப்பிள்ளையோட அம்மா, அக்கா. நீங்க தான் பளிச்சுன்னு இருக்கணும். நான் மாப்பிள்ளையோட அத்தை தானே, நான் எதுக்கு ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு? எனக்கு இது போதும், நீங்க போயிட்டு வாங்க.
என்ன அத்தாச்சி இது எப்போதும் உங்க வீட்டு கல்யாணம் எங்க வீட்டு கல்யாணம்னு பிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க? நீங்க வாங்க அத்தாச்சி, எப்படி செலவானாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும் மதனி. கலர் கம்மியா இருக்கிறவங்க தான் பார்லருக்கு போய் கலரை கூட்டணும். எனக்கு இயற்கையாவே அந்த பிரச்சனை இல்ல.
அத்த, இப்ப யார் கலர் கம்மியா இருக்காங்கன்னு சொல்றீங்க?
ஆ?
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
என்னம்மா நீ? நான் பொதுவா தானே சொன்னேன். நான் ஒன்ன ஏதாவது சொன்னனா? நம்ம வீட்லயே கலர் அதிகமா சைனா பொம்மை மாதிரி இருக்கிறது நீ மட்டும்தான். நீ எதுக்கு கோவப்படுற?
அத்தாச்சி, நம்ம வீட்டுல விசேஷம் நடக்குதுல்ல, அன்னைக்கு நம்ம எல்லாரும் பளிச்சுன்னு இருக்கணும்னு தான் நான் உங்களை பார்லருக்கே கூப்பிட்டேன். உங்களை கூப்பிட்டாலும் பிரச்சனை, கூப்பிடலனாலும் பிரச்சனை, அப்படிதானே? இதுவே நாங்க உங்களை கூப்பிடாம போயிருந்தா ஒத்த வார்த்தை எங்களை மதிச்சு கூப்பிட்டாங்களான்னு கேட்டிருப்பீங்க. இப்ப நாங்க மதிச்சு கூப்பிட்டதுனால வரலன்னு சொல்லி வீம்பு பிடிக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு நீங்க பண்றது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மதனி, நீங்க நல்லபடியா பார்லருக்கு போயிட்டு வாங்க.
எங்களுக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் தலை போற காரியம் ஒண்ணு இருக்கு. அத முடிக்கிற வரைக்கும் எங்களுக்கு தூக்கமே கிடையாது. ம், நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க, போங்க.
சரிங்க அத்தை, நாங்க வரோம். வாமா.
ஆ ஆ,
சரி வரேன் அப்பத்தா.
போயிட்டு வரோம் பாட்டி.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
போடி.
போயிட்டு வரோம்.
ம்.
போய் மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு வா. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் மொத்தமா பேக்கப் பண்ணி வைக்கிறேன்.